Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிடலாம்னு சொல்லி கருப்பு முடிவு பண்ணி, அத்தை தமிழ் உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறோம், உன் மனசை திடப்படுத்தி வச்சுக்கோன்றாங்க. முதல்ல என்ன விஷயம் சொல்லுங்கன்றாங்க. இல்லைம்மா அது வந்துன்றாங்க. அண்ணன் என்ன விஷயம் சொல்லுங்க, அவர் என்ன வர சொன்னாரா எனக்கு தெரியும்னா, இல்லை அவர் ஒர்க்கு நான் கொடுத்த பரிசை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரா எல்லாம் எனக்கு தெரியும். என்ன கோபம் இருக்கிற இடத்துல தானே குணம் இருக்கும், அந்த மாதிரி தான் என் மேலே என்னதான் அவர் கோபப்பட்டாலும் அவர் என் மேல உயிரே வச்சிருக்காருன்றது என்ன எனக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆத்தா நீ அவன் மேல இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கியே, அந்த நம்பிக்கை பொய்யா போனதை உன்கிட்ட நான் எப்படி சொல்லுவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல என்ன ஆச்சு, எதுக்காக இப்படி அழுறீங்க? அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்க எல்லாருமே ஒரு மாதிரி இருக்காங்க. அவரோட பிறந்த நாளுக்கு அவங்க எல்லாருமே அவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க, ஊரே திருவிழா மாதிரி ஜெகஜோதியா இருக்கும். ஆனா இப்ப என்னடானா எல்லாருமே ஆளுக்கு ஒரு பக்கம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே கருப்பு அது வந்துன்றாங்க. அண்ணன் என்ன ஆச்சு சொல்லுன்றாங்க. என் வாயால உன் வாழ்க்கை இப்படி கெட்டு போச்சுன்னு நான் எப்படிமா சொல்லுவேன், முதல்ல சொல்லுங்கன்றாங்க. உடனே தாமரை கூட வந்து சேது இருந்த விஷயத்தை எல்லாமே சொல்றாங்க. இதை கேட்டு தமிழ் இடிஞ்சு போய் உட்கார்றாங்க. அண்ணா இதெல்லாம் உண்மையா இருக்காது, விளையாட்டுக்கு தானே சொல்றீங்க. இல்லம்மா உண்மைதான், இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு தாமரையோட அம்மா கேட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டு தமிழ் ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.